அரக்கோணம் நகர திமுக சார்பில் திராவிட மாடல் ஆட்சியின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திமுக சார்பில் திராவிட மாடல் ஆட்சியின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் பழனிப்பேட்டை மற்றும் இந்திரா காந்தி சிலை அருகில் நடைபெற்றது. விழாவிற்கு அரக்கோணம் நகர செயலாளர் VL ஜோதி தலைமை தாங்கினார். தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார், நகர அவைத் தலைவர் துரை சீனிவாசன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரசாத் முன்னிலை வகித்தனர். நகர இளைஞரணி அமைப்பாளர் ஷேக் சுலைமான் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் தூத்துக்குடி சரத்பாலா கலந்து கொண்டு திராவிட மாடல் ஆட்சியில் 4 ஆண்டு சாதனை திட்டங்களை குறித்து பேசினார். இதில் நகர துணை செயலாளர்கள் தமிழ்வாணன், நந்தாதேவி, நகர பொருளாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட பிரதிநிதிகள் லிங்கம், ரவிச்சந்திரன், தமிழ் அன்சாரி, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சிவா, நகரமன்ற உறுப்பினர் மாலின், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் அன்பரசு ஸ்டாலின், தமிழரசன், பொன்னரசு, பிரபாகரன், பார்த்திபன், கதிரவன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ஜெனீஷ்குமார், நகரமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி, வட்ட செயலாளர்கள் பழனி, பாண்டியன், சந்திரசேகரன், ஜெயக்குமார், இன்பன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவிலேயே முதன்முறையாக தலைநகர் சென்னையில் பொதுக்கூட்டத்தை நடத்தி கண்டனம் தெரிவித்த தலைவரும் நம்முடைய தலைவர், காவிய தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை நாம் என்றைக்கு மறந்துவிட முடியாது. அவருடைய பெருமைகளை சொல்லுவதென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் எழுத்துத்துறையாக இருக்கட்டும், பேச்சுத்துறையாக இருக்கட்டும்.